இன்றைக்கு அதிகாரிகளுக்கு புதியதாக ஒரு லீவ் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. என்எல்சி நிறுவனத்தில் தொழிலாளர்களுக்கு லீவு என்பது கடந்த காலத்தில் சிஆப் என்பது பெற்றிருக்கிறார்கள். அதே போன்று earned leave, medical leave, cash leave போன்ற லீவ் எல்லாம் இருந்தது. ஏற்கனவே வந்து பணி நேரம் என்பது அலுவலகத்தில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு காலை பத்து மணி முதல் ஐந்து மணி வரை என்ற பணி நேரத்தை கடந்த பேச்சுவார்த்தையில் இருந்த தொழிற்சங்கங்கள் ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தத்தினால் அது இன்னைக்கு ஒன்பது மணியிலிருந்து ஒன்பதரை மணியிலிருந்து மாலை ஐந்தரை மணி வரைக்கும் பணியாற்றக்கூடிய எட்டு மணி நேரமாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதை எதிர்த்து நீதிமன்றத்தில் சிஐடியு சங்கம் வழக்கு போட்டு ஒரு மூன்றாண்டு காலம் அதை பாதுகாத்தோம். நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிற போதுதான் அப்பொழுது அவர்களுடைய உரிமை என்பது, அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய சலுகை என்பது லீவு, செகண்ட் சாட்டர்டே போன்ற உரிமைகள் எல்லாம் குறைக்கக்கூடாது, பணி நேரத்தை எட்டு மணி நேரத்திற்கு மேல மாற்றக்கூடாது என்று ஒரு உத்தரவை போட்டது நீதிமன்றம். அந்த வகையில இவர்கள் இங்கே செகண்ட் சாட்டர்டே என்பது இன்னைக்கு ஆஹ், ஊழியர்கள் பயன்படுத்தி கொண்டு வருகிறார்கள். Administrative holiday, sectional day, restricted holiday போன்ற இந்த லீவுகளுக்கெல்லாம் மாற்றாக அனைத்து தொழிலாளிகளுக்கும் ஆப்ஷனல் ஹாலிடே என்ற வகையில ஐந்து நாட்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. இது அனைத்து தொழிலாளருக்கும் அதிகாரிகளுக்கும் பொருந்தும். ஆனால் தற்போது அதிகாரிகளுக்கு மட்டும் இன்றைக்கு ஒரு எட்டு நாள் கூடுதலாக லீவு என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது எந்த வகையில பொருத்தமாக இருக்கிறது என்பது தெரியவில்லை. தொழிலாளர்கள் கடுமையாக பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களுக்கு தான் அதிக ஓய்வு தேவைப்படும். அந்த வகையிலே தொழிலாளர்களுக்கும் அந்த லீவ் என்பது விரிவாக்கம் செய்து தரப்பட வேண்டும். அதே போன்று பர்னிச்சர் லோன் என்பது அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரிகளுக்கு வழங்கப்படக்கூடிய furniture loan, cellphone, laptop போன்ற இந்த மாதிரி உரிமைகளை, இந்த மாதிரி சலுகைகளை தொழிலாளிகளுக்கும் விஸ்தரிப்பு செய்து அவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் சிஐடியு சங்கம் கோரிக்கையாக வைத்துக் கொள்ள அஹ், விரும்புகிறது.